அனைவருக்கும் அன்பு வணக்கம். மீண்டும் உங்கள் அனைவரையும் உங்கள் பிரசித்தி பெற்ற சங்கரா தொலைக்காட்சி வாயிலாக சந்திப்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி. காஞ்சி மகான் தொடர் செல்கின்ற இடங்களெல்லாம் குழந்தை முதல் பெரியவர் வரை அனைவரும் பார்க்கின்றீர்கள், பாராட்டுகின்றீர்கள். நிறைய கருத்துக்களை, கதைகளை எல்லாம் எனக்கு வாட்ஸ்அப்பில், ஃபேஸ்புக்கில், ட்விட்டரில், என்னுடைய மெயில் ஐடிக்கு, எங்களுடைய சங்கரா டிவி ஆஃபீஸ்க்கெலாம் அனுப்புகிறீங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நிறைய பேர் நாங்கள் டெய்லி அதை யூடியூப்பில் இரவில் ஏற்றிடுறோம். ஸ்ரீ சங்கரா டிவின்னு போனால் அதில் காஞ்சி மகான் தொடர் வருது. அதை பார்த்து நிறைய பேர் ஷேர் பண்ணுறீங்க, கமெண்ட்ஸ் எல்லாம் போடுறீங்க. கோடான கோடி நமஸ்காரம். பெரியவாளை எப்படி நம்ம சேவிக்கிறோம்? ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர, காஞ்சி சங்கர, காமகோடி சங்கர, பிரதோஷ சங்கர, பிரத்யக்ஷ சங்கர, ஓரிக்கை சங்கர, ஓங்கார சங்கர, நங்கநல்லூர் சங்கர, நலமெல்லாம் சங்கர, ஜெகத்குருன்னு கொண்டாடுறோம், பெரியவான்னு கொண்டாடுறோம், உமாச்சி தாத்தான்னு கொண்டாடுறோம். இப்படி உலகத்திற்கே ஒரு பிரசீதி பெற்ற மனித புனிதராக, ஒரு தவவேள்வி சித்தராக ஆதிசங்கரரை அந்த மரபிலே வந்து தன்னை சுருக்கி கொண்டு இந்த மண் வையகம் பயனுறுவதற்காக தன்னை ஞான வேள்வியில் கரைத்த ஒரு மனித மாமணி, மனித வேதத்தின் வித்து காஞ்சி மகாபெரிய சுவாமிகள். இந்த தொடரில் அவருடைய அதிசயங்கள், அற்புதங்கள், பயணங்கள், அவர் செய்த மிராக்கள், அவருக்கு தலைவர்களோடு இருந்த தொடர்பு, அவருடைய பாண்டித்யம், வித்வத்தினுடைய மேன்மை, இதையெல்லாம் பார்த்து வரோம். ஆனால் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது என்ன? பெரியவருடைய காசி யாத்திரை. பொதுவாக திருமணத்தில் சில பேருடைய சடங்குகளில் காசி யாத்திரைன்னு வைப்பா. மாப்பிள்ளை கோச்சுண்டு கொடை பிடிச்சிட்டு செருப்பு போட்டுன்னு கையில் புஸ்தகம் எடுத்துட்டு வாக்கிங் ஸ்டிக் எடுத்துட்டு காசி யாத்திரைக்கு போவா. போய் கூப்பிடுவா, இல்லை இல்லை மாப்பிள்ளை உங்களுக்கு கன்னியாதானம் செஞ்சு வைக்கிறோம் வாங்கோ அப்படின்னு. ஏன்னா ஒருத்தன் எல்லாத்தையும் திறந்துட்டு புண்ணியத்தை தேடி போகிற இடம் காசி யாத்திரை. காசிக்கு என்னடா அப்படி சிறப்புன்னா, அங்கே ஓடுற கங்கை மாதா இருக்காளே, அந்த கங்கா தேவி, அவள்கிட்ட ஒரு தடவை நம்ம உள்ள முக்கி குளிச்சுட்டா நம்மளுடைய பாவமெல்லாம் புரண்டு ஓடிடுமா, புரண்டு ஓடிடுமா. ஏன்னா அங்கே என்ன எழுதுறான்னா, கங்கையும் காவிரியும் யமுனாவும் சரஸ்வதியும் சங்கமிக்கக்கூடிய இடம். கங்கை, காவிரி, கோதாவரி, சரஸ்வதி, யமுனா எல்லாம் சங்கமிக்கக்கூடிய இடம் காசி. அதனால தான் சொல்லுவாங்க கங்கை தீர்த்தம். நல்லதுக்கும் கங்கை தீர்த்தம் பண்ணுவாங்க. ஒருத்தருடைய உயிர் போனால் கூட கங்கை தீர்த்தத்தை வாயில விடு, போகிற இடத்துக்கு புண்ணியம் கிடைக்கட்டும்பாங்க. அவ்வளவு புண்ணியம் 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 புண்ணியம். ஆனால் இந்த கங்கை மாதா என்ன பண்ணுவாளாம், உலகத்தினுடைய பரமேஸ்வரன் யாரு? அம்மையே அப்பா ஒப்பிலாமணியே அன்பின் விளைந்த ஆரமுதே, அம்மை நீ அப்பன் நீ அறிவுடைய மாமன் நீன்னு நம்ம டெய்லி போய் வணங்கி சிவபெருமான்ட்ட அப்ளிகேஷன் வைக்கிறோமே, அந்த அப்ளிகேஷன் வைக்கிற இடத்துல கங்கை மாதா போய் அழுவாளாம். ஒரு நாளைக்கு லட்சோப லட்சம் பேர் வந்து குளிக்கிறா.
என் நதியே பாவம் சேர்ந்துடுத்து, இப்போ நான் என்ன பண்ணுறது நான் என்ன பண்ணுறதுன்னு. அப்போ பரமேஸ்வரன் சொல்வாரா, எல்லாரும் கங்கையில் குளித்து பாவத்தை போக்கிக்கிறா, கங்கையை சுத்தப்படுத்துறதுனா யாரை அனுப்புறது? நான் மகான்களை அனுப்புகிறேன் பாலா. பெரிய மகான்கள் ராஜரிஷிகள் குளிச்சா நதிநீர் புனிதமாயிடுமா. அப்படி கங்கையை புனிதப்படுத்துவதற்காக காஞ்சி மகாபெரிய சுவாமிகள் கங்கா யாத்திரா, அந்த காசி யாத்திரை போகிறார். என்னுடைய நினைவு சரியாக இருக்குமேன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது அப்படியே நடந்து புறப்பட ஆரம்பித்தார். அவர் போய் சேர்ந்த வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது. கிட்டத்தட்ட இருபத்தி ஓரு வருஷம் நடந்து காசிக்கு போனார். எங்கே? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போதில் தொடங்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொம்போதில் நிறைவடைகிறார். கிட்டத்தட்ட இருபத்தி ஓரு வருஷம் kancheepuram த்துலேருந்து காசி மாநகரத்துக்கு போகிறதுக்கு எத்தனை ஆலயங்கள், எத்தனை நதிநீர்கள், எத்தனை இடங்கள், கிழக்கு மேற்கு வடக்கு தெற்குன்னு ஆதிசங்கர பகவத்பாதா அத்வைதத்தை, அந்த பகவத்பாதா அத்வைதத்தை, நம்முடைய மனுநீதி தர்மத்தை, நம்முடைய தர்ம சாஸ்திரத்தை இதையெல்லாம் பரப்புவதற்கு எப்படி நடந்தாரோ அதுபோல ஏழைகளை, இல்லாதவர்களை இந்த மண்ணை உய்விப்பதற்கு காசி யாத்திரையாக நடந்து நடந்து தேய்ந்த புனித பாதம் காஞ்சி மகாபெரிய சுவாமிகளோடது. காசியில போய் கங்கையில குளித்த போது கங்கமாமா கண்ணீர் விட்டு கங்க மாதா அழுதாளாம். பரமேஸ்வரா, நாளெல்லாம் நான் எனக்கு எல்லாரும் குளிச்சு பாவங்களை என்கிட்ட தரா, என் பாவத்தை நான் யாரை போக்கிக்கிறதுன்னு கேட்டபோது சாட்சாத் பரமேஸ்வரனே, யாரு? சிவனே மனித ரூபத்தில் தோன்றிய பரமேஸ்வரர் சந்திரமௌலீஸ்வரன் மகா பெரியவருக்கு உண்டு. வேற எந்த மகானுக்கும் அந்த பெயர் கிடையாது. இதுதான் சத்தியம். அப்பேற்பட்ட அந்த கங்கமாதா சன்னதியில் குளித்த பெரியவர் அன்னபூரணியை பார்த்துட்டு, அப்போ அவர் போன போது பெரிய இப்போ மாதிரி மீடியா வெளிச்சம், விளம்பர வெளிச்சம், பத்திரிகை வெளிச்சம்லாம் கிடையாது. ஆனால் அப்படியே சாரசாரையாக மக்கள் கூட்டம் பெரியவாளை தரிசிக்க இருந்ததா. உங்களுக்கு தெரியும், பனாரஸ் யூனிவர்சிட்டி, மதன் மோகன் மாளவிகா இருந்த இடம், பெரிய பல்கலைக்கழகம். அந்த காசி பனாரஸ் யூனிவர்சிட்டியில் எல்லாருமா சேர்ந்து பெரியவாளை தர்மத்தின் சிறப்பு குறித்து பேச சொல்லியிருக்கா. கிட்டத்தட்ட ஒன்றரை மணி நேரம், இங்கிலீஷில் சொல்லுவாங்கள்ல ஸ்பெல் பவுண்டு அப்படின்னு, ஒரு பெப்டாக் அப்படிம்பாங்கள்ல, ஒரு மயிர்கூச்சல் ஏற்படுற மாதிரி காசி யாத்திரையை புனித நீராடிவிட்டு அவர் பேசிய அந்த சனாதன தர்மம், தர்மத்தினுடைய சிறப்பு, வேதத்தினுடைய மகிமை, நம்முடைய பாரத தேசத்தினுடைய மண்ணின் மனமார்ந்த விஷயங்கள் அவர் பேசிய போது படித்த பண்டிதர்கள், பெரிய வேத விற்பன்னர்கள், பெரிய எமினன்ட் ஸ்காலர்ஸ் எல்லாம் யாராவது ஒரு என்சைக்ளோபீடியா, ஒரு காவி உடைக்குள்ள ஒரு சதைப்பிண்டம் எடுத்த மனிதன் எவ்வளவு விஷயங்களை கொற்றாரேன்னு ரொம்ப வியந்து கேட்டாங்களாம். நான் மீண்டும் சொல்கிறேன், காசி யாத்திரை எப்படி போகணும்னு பெரியவா சொல்லுவா. முதல்ல நம்ம வீட்டு சாஸ்திரிகள்கிட்டயோ அல்லது நல்ல வேதம் தெரிந்தவர்கிட்டயோ போய் ஆசீர்வாதம் வாங்கி, அதற்கு பிறகு கணபதி பூஜை பண்ணி, அதற்கு பிறகு ராமேஸ்வரத்தில் போய் நீராடி, அதற்கு பிறகு இன்னொரு ஒரு மறந்துடக்கூடாது உங்களுக்கு, அலகாபாத் போய் அங்கே புனித பூஜை செய்து, அதன் பிறகு காசி வந்து காசி யாத்திரை முடித்து மீண்டும் ராமேஸ்வரம் போய் புனித நீராடி நிறைவு பெறுவது தான் ஒரு காசி யாத்திரையினுடைய சிறப்பு. இப்போ யாரும் அப்படி இல்லை, நேராக காசிக்கு போகிறோம், குளிக்கிறோம், அந்த கப்பில் இருக்க தண்ணியை வாங்கிட்டு வந்து வீட்டில் பூஜை ரூமில் வச்சு ரெண்டு கயிறை கட்டிக்கிறோம். காசிக்கு என்ன சிறப்புன்னா, இன்றைக்கும் தீபாவளியில் ஒருத்தருக்கு ஒருத்தர் விசாரிச்சுப்பாங்க, கங்காஸ்தானம் ஆயிடுத்தான்னா அன்றைக்கி கங்கை மாதா ஒவ்வொரு வீட்டுக்குள்ளேயும் வர்ற மாதிரி. அப்பேற்பட்ட அந்த கங்கையையே புனிதப்படுத்தியவர் மகாபெரியவர். இருபத்தோரு ஆண்டு காலம் நடந்து தேய்ந்த அவருடைய காசி யாத்திரை பயணம் மூலம் பாரத தேசம் புத்துயிர் பெற்றதுன்னு ரா கணபதி எழுதுகிறார் தன்னுடைய புத்தகத்தில். எனவே காசி யாத்திரை போகிறவங்க எப்படி ராமேஸ்வரம் போகணும், அப்புறம் ஏன் கணபதி பூஜை பண்ணணும், அப்புறம் ஏன் அலகாபாத் போகணும், அப்புறம் ஏன் காசிக்கு மீண்டும் போயிட்டு அதற்கு பிறகு ராமேஸ்வரம் வரணுங்கிறதெல்லாம் தாற்பயத்தை உங்களுடைய வேத விற்பன்னர்கள், ஆத்து வாதியார்னு சொல்லக்கூடிய சாஸ்திரிகள், நல்ல கணபாடிகள் இவற்றை தெரிஞ்சுக்கங்க. யாத்திரை பயணம் போவது முக்கியமல்ல, புண்ணிய நதிகளில் குளிப்பது முக்கியமல்ல, நம்பிக்கையோடு நம்மை புனிதப்படுத்துவதற்கு நதிநீர் ஆட வேண்டும் என்று பெரியவர் வழியில் சொல்லி மீண்டும் இது போன்ற சுவையான செய்தியோடு நாளை சந்திப்போம். வணக்கம்.